பயிற்சி மையத்தில் வந்து நான் இது வரைக்கும் ஒரு 3 பயிற்சி மையத்தில் படிச்சிருக்கிறேன். 2013ல வந்து டெட்டுக்கு சேலத்தில் போய் பணம் கட்டிட்டு 2 வகுப்புக்கு போயிட்டு அப்புறம் மெட்டீரியல் வாங்கிட்டு படித்து பாஸ் பண்ணணும். அப்புறம் வெயிட்டேஜ்னால போக முடியல. அதுக்கப்புறம் வந்து 2021ல வந்து சென்னிமலைக்கு போயிட்டு அப்போ மொழி வரலாறு வந்து நடத்தினாங்க. அதை நடத்தினோடனே 2-3 வகுப்பு போயிட்டு திரும்பி வந்துட்டோம். முழுமையாக 3 மாதம் வகுப்பு வந்து பார்த்தது இங்கே தான். சார் வந்து ஒரு தந்தை மாதிரி வாப்பா போப்பா வாமா போமா எந்த டைமுக்கு வந்தாலும் ஒரு வேற்றுமை நினைக்காம வந்து எங்களுக்கு அவ்வளோ ஒரு ஊக்கப்படுத்தினார். இந்த பயிற்சி மையத்தில் தான் வந்து எனக்கு இந்த முதுகலை ஆசிரியருக்கு வந்து 10 யூனிட்டுக்கு எப்படி நம்ம வந்து தயார் பண்ணணும், என்ன ஒவ்வொரு யூனிட்டுக்கும் என்னென்ன புக்கு படிக்கணும், பாடத்திட்டத்துக்கு ஏதோ நான் நடத்துகிறாங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இங்கே வந்த பிறகு தான் எங்களுக்கு வந்து ஒவ்வொரு யூனிட்டுக்கும் எத்தனை நம்ம வந்து இந்த மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நானும் 2 சென்டர் மெட்டீரியலாக முன்ன படிக்கும்போது ரெஃபர் பண்ணியிருக்கிறேன். எல்லாத்த விட எங்களுக்கு வந்து ரொம்ப எளிமையாக நல்லா ஒரு 4-5 இலக்கிய வரலாறு ரெஃபர் பண்ணி ஐயா தான் தரமாக தான் எடுத்து கொடுத்துருக்கிறாரு. அதனால் வந்து இவருடைய கிளாஸ் பிடிச்சி தான் இப்போ 3 மாசமாக ரெகுலராக. மற்றபடி ஐயா வந்து எல்லா மாணவர்கள்ட்டையுமே வந்து ஒரு சகஜமாக பழகக்கூடியவர். ஆரம்பத்தில் ஒரு 25 பேர் வந்தோம். அப்புறம் இடையில வந்து ஒரு 16-17 பேர் வந்துகிட்டு இருந்தோம். ரெகுலராக 16-17 பேர் வந்துகிட்டு இருந்தோம். இப்போ அவங்களாம் லீவ் போட்டு படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கொஞ்சம் 10-11 பேர் இருக்கிறோம், இன்னும் ஒரு 11 பேர் வந்திருக்கிறோம். ஆனால் 4-7 பேர் ரெகுலராக வரவங்க தான். அவங்க எல்லாரும் சேர்ந்து இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்று பணிக்கு போகணும். ஐயா வந்து இது வந்து ஒரு சேவையின் நோக்கமாக தான் செஞ்சிருக்கிறார். இந்த வாட்டி முன்ன எப்படின்னு தெரியல, இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பணத்தை ஒரு பிரதானமாக யாருமே நினைக்கவே இல்லை. எங்களுக்கு முன்னே வந்து பார்த்தீங்கன்னா பிரபாகரன் ஒருத்தர் இங்கே படித்து அவர் இப்போ முதுகலை ஆசிரியராக இருக்கிறாரு. அப்புறம் அதை கேள்விப்பட்டுட்டு தான் இங்கே முருகேசன் சொல்லிட்டு அவரும் நானும் நண்பர்களாக வந்துட்டு இருந்தோம். அவர் கூட ஒரு குடும்ப சூழ்நிலை வந்து ஐயா இது மாதிரி நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் பேரண்ட் இல்லைங்கன்னொன்னே ஐயா கூட ஃபீஸ் 5000 குறைச்சிக்கிட்டாரு. அந்த ரகசியம் எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் பணம் ஒரு பிரதானமாக வந்து இந்த மையத்தில் வந்து அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனால வந்து ஐயா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளை நம்பி வந்துட்டாங்க, அவங்களை எப்படியாவது வந்து ஒரு வழி காமிச்சு ஒரு சிறந்த தமிழ் ஆசிரியரை ஆக்கணுங்கிற ஒரு முயற்சியில தான் ஐயா தொடர் முயற்சி பயிற்சி வெற்றி மாதிரி எங்களுக்கு இங்கே பாடம் நடத்தின அனைத்து ஆசிரியர்களுமே வந்து எங்களுக்கு நல்ல ஒரு ஆசானாகவும் வழிகாட்டியாகவும் இருந்தாங்க. எந்த ஒரு கடுமையான சொற்களோ எவ்வளோ லேட்டாக வந்தாலும் இடையில ஒரு ஃபோன் வந்தாலும் எதை பற்றியுமே இது பண்ண இந்த மாதிரி மையம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில இருந்து நம்ம ஒரு தாய் தந்தைகிட்ட படிக்கிற மாதிரி சின்ன சின்ன தப்பு பண்ணா கூட ஒரு வந்து அவங்க எப்படி ஒரு அன்பா வாப்பா போப்பா என்னப்பா உடம்பு சரியில்லையாப்பா வேற கதை சொல்லட்டுமாப்பா போர் அடிக்குதாப்பா அது மாதிரி வந்து எங்களை என்றென்று ஐயோட ஆசீர்வாதம் எல்லாத்துக்கும் இருக்கணும். எல்லாரும் இந்த ஆண்டு தேர்ச்சி பெற்று ஆசிரியர் பணிக்கு போகிறோம்.